தற்போதைய செய்தி, வயநாடு நிலச்சரிவு பேரிடருக்கு ஒன்றிய அரசு இதுவரை எந்த நிதியும் வழங்கவில்லை என கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் குற்றம் சாட்டியுள்ளார். வயநாடு பேரிடர் மீட்பு பணிக்கு ரூபாய் ஆயிரத்து இருநூறு கோடியும் புனரமைப்பு பணிகளுக்கு ரூபாய் இரண்டாயிரத்து இருநூறு கோடியும் சிறப்பு நிதியாக ஒன்றிய அரசு வழங்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் பினராயி விஜயன் தெரிவித்திருந்தார். விமானப்படையினர், ராணுவத்தினர் மேற்கொண்ட நிவாரண பணிகளுக்கும் மாநில அரசுதான் அனைத்து செலவையும் செய்தது என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்டறியலாம். வணக்கம் பால் முருகன், விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
அதாவது வயநாடு நிலச்சரிவு பேரிடர் நடந்து தற்போது ஒன்றரை மாதங்களுக்கு மேலாகிவிட்டது. ஆனால் ஒன்றிய அரசு இதுவரை எந்த நிதியும் வழங்கவில்லை என்று கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் தற்போது குற்றம் சாட்டியிருக்கிறார். திருவனந்தபுரத்தில் செய்தியாளர்களை சந்திக்கும் போதுதான் அவர் இதனை தெரிவித்திருக்கிறார். அதாவது ஒன்றிய அரசிடம் வயநாடு பேரிடர் தொடர்பாக மீட்பு பணிகளுக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் இருநூறு கோடி ரூபாய் வழங்க வேண்டும் என்றும், அதே போன்று புனரமைப்பு பணிகளுக்கு இரண்டாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் குறைந்தபட்சம் தேவை என்றும் அதனை வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்து மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றும் அவர் தெரிவித்தார். ஏற்கனவே ஒன்றிய அரசினுடைய குழுவினர் எல்லாம் வந்து பார்வையிட்டு சென்றுள்ளனர், பிரதமரும் சென்றுள்ளனர். அதன் பிறகுதான் இந்த மனு வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இதுவரை எந்த தொகையும் வழங்கவில்லை. வயநாடு பேரிடருக்கு சிறப்பு நிதி வழங்க வேண்டும் என்றுதான் கேரள அரசு கோரி வருகிறது என்றும் தெரிவித்தார். ஒவ்வொரு ஆண்டும் வழங்கக்கூடிய இந்த மாநில பேரிடர் நிதியிலிருந்து வயநாடு செலவை வந்து சரிகட்ட முடியாது என்று அவர் தெரிவித்திருக்கிறார். மாநில அரசுக்கு வழங்கக்கூடிய இந்த மாநில பேரிடர் நிதி கணக்குப்படி ஒரு வீட்டுக்கு ஒரு லட்சத்தி முப்பது முப்பதாயிரம் ரூபாயும், ஒரு கிலோமீட்டர் சாலை அமைக்க ஒரு லட்சம் ரூபாயும், ஒரு பள்ளி இடிந்தால் அதற்கு வெறும் இரண்டு லட்சம் ரூபாய் மட்டுமே பேரிடர் நிதியிலிருந்து பெறுவதற்கான விதிமுறைகளை ஒன்றிய அரசு வைத்திருக்கிறது. இந்த தொகையிலிருந்து ஒரு பள்ளியின் அடித்தளத்தை கூட போட முடியாத ஒரு நிலை இருக்கிறது. ஆகவேதான் வயநாடு பேரிடருக்கு சிறப்பு நிதி கேட்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, இந்த வயநாடு பேரிடருக்காக இராணுவத்தினர் வந்து மீட்பு பணி மேற்கொண்டனர். அவர்களுக்குடைய முழு செலவையும் மாநில அரசு தான் வழங்க வேண்டும். அதே போன்று விமானப்படையினர் ஹெலிகாப்டர் உள்ளிட்டவற்றை வந்து பயன்படுத்தி இருக்கிறார்கள், மீட்பு பணி நடத்தினார்கள். அதற்குரிய செலவையும் மாநில அரசு தான் வழங்க வேண்டும். ஆகவே ஒட்டுமொத்தமாக இந்த பேரிடருக்காக சிறப்பு நிதி வழங்க வேண்டும் என்று கோரியிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். ஆனால் இதுவரை எந்த தொகையும் வந்து வழங்கவில்லை என்று அவர் தெரிவித்தார். ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நடைபெற்ற பெருவெள்ளத்தின் போது விமானப்படையினர் ஹெலிகாப்டர் மூலம் மீட்பு பணி மேற்கொண்டதற்கு நூற்றி இரண்டு கோடி ரூபாய் ஒன்றிய அரசுக்கு மாநில அரசு வழங்கியதாக தெரிவித்திருக்கிறார். அப்போது அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஒன்றிய அரசு அரிசி கேரளாவுக்கு வழங்கியது. அதற்காக கூடுதலாக இருநூற்றி ஐந்து கோடி ரூபாயும் மாநில அரசு தான் வழங்கியது என்றும் தெரிவித்திருக்கிறார். இப்படி பல செலவுகள் இருக்கின்றன. ஆனால் இதுவரை எந்த நிதியும் இந்த வயநாடு பேரிடருக்காக ஒன்றிய அரசு வழங்கவில்லை என்று தற்போது கேரள முதலமைச்சர் திருவனந்தபுரத்தில் தெரிவித்திருக்கிறார். தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.